இங்கே கால் வந்து விட்டு போவா.
யார்?
காளி.
காளி வந்து இட்டுன்னு போவானா?
கால் அண்ணா.
காளி என்ன வந்து உன்னை இட்டுன்னு போவான். வேலை வெட்டி இல்லையா உனக்கு? நான் தான் கேட்டல, நீ வருவியா வரமாட்டியான்னு.
ஆஹா.
நீ என்ன சொல்லியிருக்கணும்?
ஆமாது.
சொல்லியிருக்கணும்ல. எதுக்கு வண்டியில் வந்த? இப்போ வந்து கூட்டின்னு போ கூட்டின்னு போனால் எப்படி கூட்டின்னு போக முடியும்?
நாலு கடுவு.
ஆ,
நாலு கடுவு ஒன்றுங்கண்ணா.
உனக்குனாவா?
ம்.
யாரா சொல்லிக்குத்தா உனக்கு இதெல்லாம்?
அம்மா என்ன பண்ணும்?
உங்கள் அம்மா தான் சொன்னாங்களா? சரி, இப்போ என்ன சொல்கிற? வீட்டுக்கு போக போறியா? இப்படியே போறியா? ஆ,
ம்.
எப்படி போவ வீட்டுக்கு?
ம், தெரியுது இது.
வீடு தெரியாதா? நான் திரும்ப ரோட்டில் விட்டுறேன், அப்படியே போ. ஒரே ரோடு தான், அப்படியே போயினே இரு நந்து.
ம்.
யாருன்னா ஒருத்தன் அந்த அங்கிள் வருவாங்க, வந்து டேப்லெட் கொடுத்து தூக்கின்னு போயிடுவாங்க.
ம்.
அந்த அங்கிள் உனக்கு தெரியாத?
ம்.
தெரியுமா தெரியாதா? அந்த அங்கிளை தெரியாத? எங்கே இருக்கார் அவரு?
மால்.
அன்றைக்கி போயிட்டு சாப்பிட்டு வந்தீங்களே நீயும் தாத்தாவும் ஹோட்டலில், அங்கே ஒரு அங்கிள் என்ன சொன்னார்? சாப்பிட்லனா மாத்திரை குத்துருந்தானே சொன்னார். சொன்னாரா இல்லையா? ஏய் சரி, நான் போகிறேன். நீ போட்டா நீங்கள் உக்காந்து குருவியெல்லாம் துரத்தி விட்டு வரியா? ஆ, என்னதான்டா, நான் வீட்டுக்கு போகிறேன். டாட்டா. இது பாரு, அவங்களாம் தட்டுறாங்க பாரு, அந்த மாதிரி ஏந்து தட்டு. நான் போகிறேன், போயிட்டு வரட்டா? அப்படியே இங்கேயே உட்காந்து பாம்பு வரும், பாம்புக்கு ஹாய் சொல்லு, குட் மார்னிங் சொல்லு. நரி வரும், என்ன எப்படி இருக்கீங்கன்னு கேளு. பன்னி வரும், சாப்பிட்டியான்னு கேளு. இல்லைன்னு சொல்லிட்டு உன்னை சாப்பிட்ரும். சரியா? சரியா?
நான் பண்ணு.
சொல்லு சொல்லு.
மூவி அம்மா.
சவுண்டு கொடுக்காதடா, வரப்போகுது. கையேடுறோம், காலை வர குத்தி. ஐயோ, அங்கே பாரு, கீழே தான் இருக்குது பாம்பு. வந்துச்சுன்னா என்ன பண்ணுவ?
ஒரு
வராதா? அங்கே பாரு, திரும்பி பாரு, அங்கே திரும்பி பாரா, ஒரு நிமிஷம் திரும்பி பாரா. டேய் அங்கே பாருடா. ஐயோ அம்மாடி, நான் ஏந்து போகிறேன். நான் வீட்டுக்கு போட்டா? பாய் பட்டு. தோர்த்திட்டு ஒரு எட்டு மணிக்கு கிளம்பி வீட்டுக்கு வந்துடு. ஃபோன் தரேன் அம்மா. ஆ, ஃபோன் தரேன், ஃபோன் பண்ணு அம்மாக்கு. என்ன ஃபோன் பண்ணுறியா? ஆ.
உனிதான் உனிதான்
ஆ எனக்கு தான் பண்ணு. நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிட்டு போகிறேன், கூட்டின்னு போகிறேன் வீட்டுக்கு. சரியா? ஆ
ஒவ்வொரு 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 ஒவ்வொரு
ஆ ஆ போ வரியா? சரி ஏந்து போ, போடா. ஏந்ததோ இங்கே பாரு, இப்படியே போ. இந்த வரப்பே பிடிச்சி போனேன்னு வச்சுக்கேன் ரோடு வந்துடும். ரோடே பிடிச்சி போனேன்னா வீடு வந்துடும்.
அரடு அரடு
வரும். நீ பாத்தியா? இப்போ நம்ம எப்படி வந்தோம்? ரோட்டில் தானே வந்தோம்.
உங்க
இப்போ வர சொல்ல எப்படி வந்தோம்?
இங்கே
அழுமுஞ்சி ஏன்டா இவ கருப்பாக இருக்கிற?
இங்கே
கருவண்டு நல்லா வேலை தெரியுமா நீ? ஏய் இப்போ தெரியுதுடா, இப்போ தெரியுது பாரு.
இங்க
தோ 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 கை தூக்கி பாரு, கீழே பாரு. ஐயய்யா இடுப்பு தெரியுது பாரு, இடுப்பு இடுப்பு தெரியுது பாரு. இடுப்பு எது முதல்ல? எது இடுப்பு?
நான் பண்ற பூமியம்மா சொல்லுவேன்.
ஆ சொல்லு. யார் கேட்டா?
பூமியம்மாண்ட மா பாய்மா கூட்டமிட்டு கிடி சொல்கிறேன்.
நான் சொல்வேன். ம் ம் ம்
நீங்கள் கண்ணுங்க சொல்ல சொல்லுவேன்
பண்ணி கச்சிருவேன்னு சொல்லுதா? ஆ சொல்லுங்க.
சொல்லுவேன்.
வேற வேற என்ன சொல்லுவ? வேறடா
ராஜா சொல்லுவேன்.
என்னன்னு
பாடியா பண்ணி தெரிஞ்சது கல்கி
யார் சொல்லுது? யார் சொல்லுது?
காயா
ஆஹா யார் உங்ககிட்ட சொன்னது?
காயா
ஆயக்கிட்ட நீ சொல்வ, உங்ககிட்ட யார் பண்ணி கச்சிருன்னு சொன்னது?
காயாதோ
உங்கள் ஆயா தான் சொல்லுச்சா? இப்போ யார் சொன்னது?
காயா.
சரி நான் போட்டா, பாய் பாய்.